நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீர் சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு உங்க முகத்தைய நோக்கி இருக்கிறோம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு புதிய மாதத்திலே தேவனுடைய ஆசீர்வாதமான ஒரு வாக்குத்தத்த வார்த்தையோடு உங்களை சந்திக்க தேவன் கொடுத்த இந்த நல்ல கிருபைக்காய் என் கர்த்தரையே மகிமைப்படுத்துகின்றேன்.
உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா.
ஆம் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் கடந்த மாதத்தில் ஒரு அற்புதத்தின் தேவனாய், உங்கள் வாழ்விலே கிரியை செய்கிற ஒரு வல்லமையுள்ள தேவனாய் தேவன் அசைவாடி இருப்பார் என்று விசுவாசிக்கின்றேன். தொடர்ந்து நம்புங்கள், விசுவாசியுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். ஜெபத்தோடு இம்மாதத்தின் வாக்குத்தத்த வார்த்தைக்காய் எதிர்பார்ப்போடு காத்திருங்கள். தேவன் உங்கள் வாழ்விலும் தம் வல்லமையின் கிரியையை கர்த்தர் உங்களுக்கு நடப்பிப்பாராக.
அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுக்காய் கர்த்தராகிய தேவன் உங்களுக்காகவும் எனக்காகவும் வைத்திருக்கின்ற ஒரு வாக்குத்தத்தமான ஒரு வார்த்தை ஆகாய் தீர்க்கதரிசியின் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தினுடைய இரண்டாவது பகுதி. கர்த்தராகிய தேவன் அங்கே சொல்கின்ற வாக்களிக்கின்ற ஒரு வார்த்தை, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்றான். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, from this day on I will bless you என்று தேவன் வாக்களித்த ஒரு வார்த்தையை இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கு வைத்திருக்கின்றார். நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன்.
கடந்த காலங்களிலே அங்கே காணப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தேவனுக்கு முதலிடம் கொடுக்காமல் அவர்கள் வாழ்ந்ததனால் அவர்கள் வாழ்க்கையிலே ஏற்பட்ட பல நெருக்கடிகளை அங்கே கர்த்தர் வெளிப்படுத்தி, உங்களுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட வெறுமையும் இப்படிப்பட்ட ஒரு ஏமாற்றமும் அங்கே ஆசீர்வாதமற்ற ஒரு நிலையும் காணப்படுகின்றபடினாலே கர்த்தராகிய தேவனுக்கு அங்கே அவர்கள் முதலிடம் கொடுக்கும்படி தங்களை அர்ப்பணிக்கின்ற பொழுது தேவன் அவர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு வாக்குத்தத்தம், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். அருமையான சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு தேவன் உங்களுக்கு இந்த வார்த்தையை வைக்கின்ற பொழுது கர்த்தரை நீங்கள் ஒரு தெய்வமாக, ஒரு அற்புதத்தின் தேவனாக, உங்கள் வாழ்க்கையிலே ஒரு நல்ல தகப்பனாக நீங்கள் நிச்சயமாய் அடைந்திருப்பீர்கள். அவரிடத்திலிருந்து நன்மையான காரியங்களையும் ஆசீர்வாதங்களையும் கடந்த காலங்களிலே பெற்றிருப்பீர்கள். ஆனால் திடீரென்று உங்கள் வாழ்க்கையிலே ஏற்பட்டதான ஒரு தடையை போன்ற ஒரு சூழ்நிலை இன்று இருக்குமாக இருந்தால் தேவன் கொடுக்கின்ற ஒரு அழைப்பு, அவரிடத்தில் நாம் திரும்பும்படி தேவன் அழைக்கிறார். அவர் அண்டையில் நாம் சேர்ந்து விடும்படி கர்த்தர் நம்மை அழைக்கின்றார். அங்கே ஆகாய் தீர்க்கதரிசியின் புத்தகம் முதலாவது அதிகாரத்திலே கர்த்தருடைய ஆலயம் பாழாய் கிடக்கின்ற பொழுது அதை குறித்த ஒரு கவலையற்றவர்களாய் தம் வாழ்வை மட்டுமே வாழ்ந்து கொண்டிருந்த ஜனங்களை குறித்து கர்த்தர் அங்கே ஆதங்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அவருடைய விளைச்சல்கள், அவர்களுடைய செயல்கள், அவர்கள் செய்ததான ஒவ்வொரு காரியங்களும் அங்கே அவர்களுக்கு வெற்றியை தரவில்லை. தேவன் சொல்லுகிறார், வறட்சியை வருவித்தேன் என்றார். தேவன் அவர்களை ஆசீர்வதிக்க ஆயத்தமில்லை. காரணம், அவர்கள் தேவன் பக்கமாய் தங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கவில்லை. அற்புதத்தின் தேவனாய், அதிசயத்தின் தேவனாய், அவருடைய கடந்த கால வாழ்க்கையிலே ஆச்சரியமான காரியங்களை செய்த அந்த தேவனை மறந்து கர்த்தரை விட்டு விலகி வாழ்ந்த பொழுது தேவன் அங்கே ஒரு வெறுமையின் சூழ்நிலை ஏற்படுத்தினார் என்று அங்கே பார்க்கிறோம். ஆனால் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் அவர்களுக்கு இப்பொழுது ஒரு புதிய அழைப்பை தேவன் கொடுக்கிறார். அவருடைய வார்த்தை இந்த தீர்க்கதரிசி கூடாக அங்கே வருகின்றது. கர்த்தர் இந்த வார்த்தைகளை அங்கே தேவன் சொல்லும்படி அவர் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, தேவனுடையவர்களாய் தேவனுடைய பிள்ளைகளாய் இவர்கள் திரும்புகிற பட்சத்திலே தேவன் அவர்களுக்கு இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்களிக்கிறதை அங்கே பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க அருமை சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில தேவன் ஒரு செயலை நடப்பிக்கும்படி தேவன் விரும்புகிறார். அவருடைய செயலை நமக்காக செய்யும்படி தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். சோர்ந்து போனீர்களா?
தோற்று போனீர்களா? அல்லது உங்கள் வாழ்விலே கடினமான பாதை கூடாய் நடந்ததனால் களைத்து போயிருக்கிறீர்களா? இன்றைக்கு கர்த்தர் பக்கமாய் உங்கள் வாழ்வை திருப்பி தேவனுக்கென்று நீங்கள் முதலிடம் கொடுத்து கர்த்தருக்கென்று அந்த அர்ப்பணிப்போடு நீங்கள் வாழ்வீர்களாக இருந்தால் நிச்சயமாய் கர்த்தருடைய இந்த வார்த்தை from this day on I will bless you என்று சொல்லுகிற தேவன் இன்றைக்கு தேவ பிள்ளைகளே உங்கள் வாழ்க்கையிலே உங்களை சந்திக்க தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவே இந்த மாதத்திலே நம்புவோம், விசுவாசிப்போம். அதிகமாய் உலகத்தின் பக்கமாய் சார்ந்து விடாதபடி, உலகத்தின் அந்த அலுவல்களிலே மிகவும் பிஸியாக நாம் கடந்து சென்று விடாதபடிக்கு தேவனிடத்திலே எங்களை முழுவதுமாய் அங்கே ஒருமுகப்படுத்தி நாம் சார்ந்து அவரிடத்திலே சார்ந்து கொள்ளுகிற பொழுது அவருடைய வல்லமையின் கிரியை உங்கள் வாழ்க்கையிலே செயல்பட அங்கே ஆரம்பிக்கும். ஆகவே நாம் ஜெபிக்கலாம். இந்த மாதத்தின் முதல் நாட்களிலே கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற இந்த வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் அங்கே ஆச்சரியமான காரியங்களை தேவன் நடப்பிப்பாராக. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்கிற உம்முடைய திவ்யமான இந்த வார்த்தைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் இன்று முதல் எங்களை ஆசீர்வதிக்க ஆயத்தமாகிற பொழுது கர்த்தாவே, என்னோடு கூடி கூடி ஜெபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே இன்று முதல் தேவன் பக்கமாய் சார்ந்து தேவனை இன்னமும் அதிகமாய் நாடும்படியாய் தங்களிடத்திலே தங்கள் இருதயத்திலே தீர்மானிக்கிற பொழுது கர்த்தராகிய தேவன் அவர்கள் நடுவிலே செயல்படும்படியாய் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் அவர்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். வார்த்தையை கேட்கிற பிள்ளைகள் ஆண்டவரே இந்த மாதத்திலே தேவனுடைய அந்த ஆசீர்வாதத்தை தேவன் செயலாக தேவனுடைய கிரியைகள் அவருடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை உண்டு பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு வல்லமை உள்ளதாய் மாறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். இந்த மாதத்திலே உம்முடைய ஆசீர்வாதத்தின் கிரியைகளை பிள்ளைகள் காணும்படியாய் கர்த்தர் கிரியை செய்ய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். நீரே வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நிச்சயமாய் செய்வீர் என்ற நம்பிக்கையில், நிச்சயமாய் செய்வீர் என்ற நம்பிக்கையில் உங்க கரத்தையே நோக்கி இருக்கிறோம், உங்க கரத்தையே நோக்கி இருக்கிறோம். அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா.
ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலே தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிற ஒரு ஆசீர்வாதத்தின் தேவனை உங்களுடைய வாழ்விலே அனுதினமும் நீங்கள் அவரோடு உறவாடி, அவரோடு கூட இடைப்பட்டு, அவரோடு கூட அவரை சார்ந்து ஜீவிக்கும்படி உங்களை அர்ப்பணித்திருக்கிறீர்களா? இன்றைக்கு நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பாருங்கள். தேவனுக்கு எவ்வாறு நீங்கள் முதலிடம் கொடுத்திருக்கிறீர்கள்? தேவனை எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கர்த்தரை தேடுகிறீர்கள்? மகிழ்ச்சியான, சந்தோஷமான, மனநிறைவான காரியங்கள் நடைபெறுகிற பொழுது தேவனை மறந்தும், வேதனைகளும் துயரங்களும் அங்கே கண்ணீரும் உருவாகிற பொழுது கர்த்தரை தேடுகிறவர்களாகவும் நீங்கள் காணப்படுகிறீர்களா என்று உங்களை ஆராய்ந்து பாருங்கள். இந்த நாளில் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோடு அவருடைய பிரசன்னத்தை அங்கே நீங்கள் நாடி நீங்கள் நிற்பீர்களாக இருந்தால், அவர் உங்களோடு இருக்கும்படி அவரை முழுவதுமாய் தேடுகிறவர்களாய், இடைவிடாமல் விடாப்பிடியாய் நீங்கள் அவர்களை அவரை நாடுகிறவர்களாய் இருப்பீர்களாக இருந்தால், இந்த நாளில தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய மகத்தான கிருபையை அங்கே நாம் பார்க்கலாம். யாக்கோபு கர்த்தருடைய சமூகத்திலே அவன் ஜெபித்த பொழுது, இதுவரைக்கும் தேவன் என்னுடைய வாழ்க்கையிலே அங்கே தேவன் கிரியை செய்கிற தேவனாய் இருந்திருக்கிறார். ஆனாலும் என் வாழ்க்கையிலே இதுவரை ஏமாற்றங்கள் இருந்திருக்கிறது, களைப்பு இருந்திருக்கிறது, அலைச்சல்கள் இருந்திருக்கிறது. ஆகவே இப்பொழுது யாப்போக்கு என்கிற ஒரு ஆற்றின் கரையிலே அவன் நின்று பிந்தி தனித்திருந்து ஜெபிக்கிறான் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். தன் அண்ணன் ஏசாவை பார்ப்பதற்கு முன்பதாக அவன் கர்த்தரிடத்திலே விண்ணப்பம் பண்ணுகிற ஒரு மனிதனாய் தன்னை மாற்றிக் கொள்ளுகிறான். எப்படி ஜெபிக்கிறான்? நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விட மாட்டேன் என்று அவன் விடாப்பிடியாய் ஜெபிக்கிறதை அங்கே பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த வார்த்தையை சொல்லி அநேகர் ஜெபிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். யாக்கோபை போல விடாப்பிடியாய் தேவனுடைய சமூகத்திலே தங்களுடைய தேவைகளுக்காக, தங்களுடைய காரியங்களை பெற்றுக்கொள்வதற்காக கர்த்தருடைய பாதத்திலே உபவாசித்து அழுது ஜெபிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். தேவ பிள்ளைகளே, உபவாச ஜெபமும் தேவனிடத்திலே மன்றாடுகிற ஜெபமும் இடைவிடாத ஜெபமும் நல்லவைகள் தான் தேவ பிள்ளைகளே. ஆனால் இந்த யாக்கோபின் ஜெபம் எப்படிப்பட்டதென்றால், இதுவரை என் வாழ்வில் இருந்த என் வாழ்க்கையிலே என் முயற்சிகளினால், என்னுடைய சிந்தனைகளினால், என்னுடைய பிரயாசங்களினால் நன்மைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் நினைத்தேன். ஆனாலும் தேவரீர் அப்படிப்பட்ட ஒரு நிலையிலும் மனுஷீக காரியமாய் அநேக காரியங்களை நான் செய்த பொழுதிலும் நீர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறீர். ஆனாலும் இப்பொழுது ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதிக்கிறார். அப்படி என்றால் ஒரு மாற்றத்தை என் வாழ்க்கையிலே தாரும், ஒரு மாற்றம் எனக்கு உண்டாக வேண்டும் என்று சொல்லி யாக்கோபு ஒரு மாற்றத்துக்காய் ஜெபித்ததாய் நாம் அந்த சம்பவத்திலே உணர முடியும். ஆம் தேவ பிள்ளைகளே, அங்கே கர்த்தரும் அவனை ஒரு மாற்றத்துக்குள் தேவன் அவனை நடத்துகிறார். அவன் நினையாத காரியங்கள் அவன் வாழ்க்கையிலே நடைபெறுகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிற தேவன் நம் வாழ்வில் ஒரு மாற்றத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். அவருடையவர்களாய் மாறுகிற ஒரு மாற்றம், அவருடைய தன்மைகளை நாம் கொண்டவர்களாக, அவருடைய பிள்ளைகளாய் நாம் வாழ்கிறோம் அல்லது அவருடைய பிள்ளைகள் என்று நாம் நம்மை அழைத்துக் கொள்ளுகிற பொழுது அவருடைய சாயலை பெற்று நாம் அவருடைய குணாதிசயங்களையும் கொண்டவர்களாக நாம் மாற்றமடைந்து வாழும்படி தேவன் அங்கே விரும்புகிறார். இன்றைக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படி நாம் நம்மை மாற்றிக்கொள்வோமாக இருந்தால் தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய அந்த பரிசுத்தமான தேவனுடைய கிரியை, அவருடைய சமூகம் தேவ பிள்ளைகளே எங்களோடு எப்போதும் இருக்க அது ஆயத்தமாய் இருக்கிறது. ஒன்று நாளாகமத்தின் புத்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே கர்த்தராகிய தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை குறித்து நாம் ஒரு காரியத்தை அங்கே வாசிக்கலாம். அந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியானது எத்தனை மேன்மையானது. அந்த உடன்படிக்கை பெட்டி ஒருவருடைய வீட்டிலே இருக்கிற பொழுது அந்த வீட்டிலே அவருடைய வாழ்க்கையிலும் அந்த வீட்டிலும் என்னென்ன ஆசீர்வாதங்கள், என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன தேவனுடைய கிரியைகள் நடைபெற்றது என்பதை அந்த வசனத்திலே நாம் பார்க்கலாம். அதை வாசிக்கின்றேன். தேவனுடைய பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டிலே அவனிடத்திலே மூன்று மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த உடன்படிக்கை பெட்டியின் அடையாளம் என்ன? தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய கட்டளைகள், தேவனுடைய தீர்மானங்கள், தேவனுடைய வார்த்தைகள், தேவனுக்கு கீழ்ப்படுகிற ஒரு வாழ்க்கை, தேவனுடைய பயம், தேவனுக்கு பயந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை, இப்படிப்பட்ட எல்லாவற்றையும் உள்ளடக்கினதாய் இந்த உடன்படிக்கை பெட்டி காணப்படுகிறது. ஆகவே இங்கே ஓபேத் ஏதோமுடைய வீட்டிலே இருந்த அந்த மூன்று மாதங்களும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை அந்த வீடு பெற்றுக் கொண்டது. உடன்படிக்கை பெட்டியானது ஓபேத் ஏதோமுடைய வீட்டிலே மூன்று மாதங்கள் இருந்தது என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். அங்கே இருந்ததனாலே அங்கே கர்த்தர் அந்த வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார் என்று நாம் படிக்கிறோம். அப்படி என்றால் தேவ பிள்ளைகளே, இந்த ஓபேத் ஏதோம் என்ன செய்திருப்பார்? கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி இருந்ததனால் அந்த உடன்படிக்கை பெட்டிக்குரிய மரியாதையை, அந்த உடன்படிக்கை பெட்டிக்குரிய கனத்தை, அந்த உடன்படிக்கை பெட்டி தன்னிடத்தில் இருக்கிறதுனாலே அதற்கு வேண்டிய விதத்திலே அது ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்வு வாழ்கிற ஒரு மனிதனாய் அவன் நிச்சயமாய் தன்னை மாற்றியிருப்பான். அந்த உடன்படிக்கை பெட்டி அவன் வீட்டுக்குள் வந்தவுடனே எவைகளெல்லாம் அங்கே அகற்றப்பட வேண்டுமோ அவைகள் அகற்றப்பட்டிருக்கும். எவைகளெல்லாம் தேவ பிள்ளைகளே விலக்கப்பட வேண்டுமோ அவைகள் விலக்கப்பட்டிருக்கும். இன்றைக்கு சகோதரனே, சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய பிரசன்னம், கர்த்தருடைய சமூகம் நம்மத்திலே வர வேண்டுமாக இருந்தால் நாம் அகற்ற வேண்டியவற்றை அகற்றி தேவனுக்கு முன்பதாக தேவ பிள்ளை பிரியமற்றவைகள் எல்லாவற்றையும் விலக்கி கர்த்தருக்கு என்று நம் வாழ்வை நாம் ஆயத்தப்படுத்துகிற பொழுது கர்த்தருடைய பிரசன்னம் அங்கே இருக்கும். அது இருந்த நாள் முதல், அதாவது அது வந்த நாளில் இருந்து அது எடுத்துக்கொண்டு போகப்படுகின்ற அந்த கடைசி நாட்கள் வரைக்கும் அந்த மூன்று மாதம் அளவும் தேவன் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, என்னுடைய வாழ்க்கையிலும் இப்படி ஒன்று நடக்குமா? என்னுடைய வாழ்க்கையிலே தேவன் காரியங்களை மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது என்று சொல்லுகிறார்கள். வியாதி இது எங்களை விட்டு போகாது என்று சொல்லுகிறார்கள். இந்த வியாதிக்கு மரணம்தான் முடிவு என்று சொல்லுகிறார்கள். அல்லது இந்த இந்த வியாதிக்கு எந்த விதமான அங்கே வைத்திய சிகிச்சைகளும் இல்லை, இது இப்படியே இருந்து நீ மரிக்க வேண்டியதுதான் என்று கூட சொல்லியிருப்பார்கள். தேவ பிள்ளைகளே, அது உலகத்தினுடைய தீர்ப்பு, அது உலகத்தினுடைய எதிர்பார்ப்பு, உலகத்தினுடைய அறிவு தேவ பிள்ளைகள். ஆனால் நாம் தேவனுடையவர்களாய் இருக்கிற பொழுது வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் சமூகம், தேவ பிரசன்னம் உங்கள் வாழ்க்கையிலே இருக்கிற பொழுது நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிற கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே தேவ பிள்ளைகளே அந்த ஆசீர்வாதத்தை நிறைவாய் கொடுக்கும்படி தேவன் அங்கே ஆயத்தமாய் இருக்கிறார். ஆகவே தேவ பிள்ளைகளே, இந்த உடன்படிக்கை பெட்டியை போன்றதான ஒரு தேவ பிரசன்னத்தை நம் வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்திலே, உங்கள் பிள்ளைகள் மீது, உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகள் மீது தேவ பிள்ளைகளே அது கர்த்தர் அங்கே நிறைவாய் கொடுக்கும்படியாய் அந்த சமூகத்துக்காக காத்திருங்க. தேவ பிரசன்னத்திலே அங்கே நீங்கள் முழுவதுமாய் உங்களை ஒப்பு கொடுத்து கர்த்தர் பிரசன்னத்தை நாடி ஜெபத்தோடும் உபவாசத்தோடும் தேவ பிள்ளைகளே அதை காத்துக்கொள்ள கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தருடைய சமூகத்திலே தேவ பிள்ளைகளே இப்படியாய் உங்களை அர்ப்பணிப்பீர்களாக இருந்தால் இந்த உடன்படிக்கை பெட்டியானது வேதம் சொல்கிறது, அது ஒரு வீட்டிலே இருக்கிற பொழுது அது ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அதே நேரத்திலே அந்த பெட்டியை நாம் செல்லுமிடமெல்லாம் சுமக்கிற பொழுதும் அது அற்புதத்தை நமக்கு நடப்பிக்கும். யோசுவாவின் புத்தகத்திலே அங்கே ஆசாரியர்கள் இந்த உடன்படிக்கை பெட்டியை சுமந்தவர்களாய் அங்கே கரை புரண்டு ஓடுகிற யோர்தான் நதியின் அந்த கரையிலே தங்கள் கால்களை வைத்த மாத்திரத்திலே அன்றைக்கு மோசேயினுடைய ஒரு செங்கோலை நீட்டின பொழுது அல்லது தண்ணீரின் மேலே அடித்த பொழுது தேவ பிள்ளைகளே அந்த செங்கோ அந்த செங்கடலானது இரண்டாய் பிளந்ததை போல இங்கே உடன்படிக்கை பெட்டியை சுமந்தவர்களுடைய கால்கள் பட்ட மாத்திரத்திலே யோர்தான் இரண்டாக அங்கே வழிவிட்டு விலகி நின்றது என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, ஒரு உடன்படிக்கை பெட்டி நம் வீட்டில் இருக்குமாக இருந்தால், தேவ பிரசன்னம் நம் வீட்டில் இருக்குமாக இருந்தால் வீடு ஆசீர்வதிக்கப்படும், வீட்டின் சொந்தக்காரன் ஆசீர்வதிக்கப்படுவான், அந்த வீட்டின் சொந்தக்காரனுக்கு உரியவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், அவனுடைய எல்லாவற்றையும் தேவன் ஆசீர்வதிப்பார் என்று பார்க்கிறோம். ஆனால் இரண்டாவதாக தேவ பிள்ளைகளே, இந்த தேவனுடைய பெட்டி சுமக்கப்படுகிற பொழுது நாம் செல்லும் இடமெல்லாம் பல வேளைகளிலே இன்றைக்கு தேவனுடையவர்கள், கிறிஸ்துவை நம்புகிறவர்கள், ஆவிக்குரியவர்கள், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் தேவனை ஒரு இடத்தில் மட்டுமே வைத்திருக்கிறார்கள். ஆராதனையிலே வைத்திருக்கிறார்கள், சபையிலே வைத்திருக்கிறார்கள், தாங்கள் ஊழியம் செய்கிற பொழுது அந்த ஊழிய நேரத்தில் வைத்திருக்கிறார்கள், சுவிசேஷம் சொல்ல செல்லுகிற பொழுது அந்த நேரத்திலே வைத்து, மற்ற நேரங்களிலே இந்த இயேசு என்கிற காரியம் அல்லது ஆவியானவர் என்கிற காரியம், கிறிஸ்து என்கிற காரியம் அங்கே ஏதோ ஒரு இடத்திலே அது முடக்கப்பட்டதாய் மறைக்கப்பட்டதாய் அது இருந்துவிடும். ஆனால் வேதம் சொல்கிறது, இந்த உடன்படிக்கை பெட்டி, அதாவது தேவனுடைய சமூகம், அது அற்புத பெட்டியாக தேவ பிள்ளைகளே அது சுமக்கப்பட வேண்டும். அதை சுமந்து கொண்டு நின்றவருடைய கால்கள் பட்ட மாத்திரத்திலே ஓடுகின்ற, கரை புரண்டு ஓடுகின்ற சமுத்திரமானது, அந்த ஜோர்தான் நதியானது தேவ பிள்ளைகளே அது விலகுகின்ற, வழிவிட்டு விலகுகின்ற ஒரு அற்புதத்தை அது நடப்பித்தது என்று நாம் நம்புவோம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் அதை செய்வாராக. தேவனுடைய பிரசன்னம் தேவ பிள்ளைகளே ஒரு அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையிலே கொண்டு வரும். பாருங்கள், இந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே என்ன இருக்கிறது? கர்த்தருடைய வார்த்தைகள் இருக்கிறது. ஆகவே இந்த கர்த்தருடைய வார்த்தைகள் அது சுமக்கப்பட வேண்டும், நம் வீட்டிலே இருக்க வேண்டும். கடைசியாக தேவ பிள்ளைகளே, அந்த வார்த்தைகள் நம்பப்படுகிற, அதாவது அவையற்றை நாம் நம்ப வேண்டும். தேவ பிள்ளைகளே, கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு நான் உங்களை இன்று முதல் ஆசீர்வதிப்பேன் என்று தேவன் சொல்லுகிற பொழுது அவர் கொடுக்கிற அழைப்பு என்ன தெரியுமா? அவர் சமூகத்தை நாடுங்கள், ஆசீர்வதிக்கிற தேவனுடைய பிரசன்னத்தை நாடுங்கள், அவரை முழுவதுமாய் உங்களுக்கு சொந்தமாய் மாற்றிக் கொள்ளுங்கள், அவரை உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் செல்லும் செல்லுகின்ற இடங்களிலே சுமந்து செல்லுங்கள். அந்த செல்லுகிற இடங்களிலே தேவ பிள்ளைகள் அற்புதத்தை பெற்றுக் கொள்ளும்படியாய் அவர் வார்த்தைக்கு செவி கொடுங்கள், கீழ்ப்படியுங்கள், அர்ப்பணியுங்கள். அங்கே முடியாத நிலைமைகளிலும் முடியும் என்று சொல்லுங்கள். தேவன் ஆச்சரியமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே கிரியை செய்வார். ஆகவே இந்த நாளிலே உங்களையும் அங்கே ஓபேத் ஏதோமை போல கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. அவருடைய வல்லமை உங்கள் வாழ்க்கையிலே கடந்து வரும், அதிசயங்கள் கடந்து வரும். தேவனுடைய மேன்மையான காரியங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆகவே விசுவாசிப்போம், தேவன் நமக்கு உதவி செய்வார். ஜெபிப்போமா தேவ பிள்ளைகளை? அன்பின் பரலோக தகப்பன், இந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இப்பொழுதுமாய் ஆண்டவரே, எங்கள் வீடுகளிலே உம்முடைய பிரசன்னம், நாங்கள் செல்லுகிற இடங்களிலே உம்முடைய பிரசன்னம், எங்கள் சூழ்நிலைகள் நடுவிலே கர்த்தாவே உம்முடைய வார்த்தை எங்களுக்குள் கிரியை செய்யும்படியாக உம்முடைய பிள்ளைகள் தங்களை அர்ப்பணிக்கிற பொழுது ஜீவ ஆவியானவர், தேவ ஆவியானவர், வல்லமையின் ஆவியானவர் அவருடைய வாழ்க்கையிலே கிரியை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதற்கு மேல் ஆண்டவரே முடியாது என்று சொல்லப்பட்ட, கைவிடப்பட்ட, மருத்துவர்களால் கைவிடப்பட்ட ஆண்டவரே இப்பொழுதும் கர்த்தாவே வைத்தியசாலைகளிலும் ஆண்டவரே தனி இடங்களிலும் வீடுகளிலும் கர்த்தாவே பராமரிக்கப்படுகிற இடங்களிலும் ஆண்டவரே தனிமையா இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் இன்றைக்கு ஆசீர்வதிப்பீராக என்று தொடுவீராக சுவாமி. உடைய வல்லமை கிரியை செய்ய இப்பொழுதும் கர்த்தர் அசைவாடும்படியா நாங்கள் செபி. இந்த மாதம் முழுவதும் உம்முடைய வல்லமையான கிரியை, அதிசயமான கிரியை கிரியை ஆண்டவரே இப்பொழுதும் பிள்ளைகளுடைய அந்த வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை காண உதவி செய்வீராக. தொடர்ந்து வழிநடத்தும் ஆசீர்வதியும். என் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆம் சகோதரனே சகோதரியை, மீண்டும் ஒரு தேவ வார்த்தையோடு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகின்றோம்.